குரு, ஜாதகத்தை சாதகத்துக்கு சாதகமாக பயன்படுத்துங்கன்னு சொல்லுவாங்க, அதை எப்படி பயன்படுத்துறது?
ஜாதகத்தை சாதகமாக பயன்படுத்துறது அப்படின்னு சொன்னால், இப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணுமா ஆரம்பிக்கக்கூடாதான்னு முடிவு பண்ணுற இடத்துல ஜோசியர் இருந்தாருன்னா உங்கள் வாழ்க்கை நகராது. உங்களுக்கு எது ஆர்வம் உற்சாகம் தருதோ அதுக்கு செயல் வடிவம் கொடுங்க. செயல் வடிவம் இப்போ நீங்கள் வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போது ஒரு ஜோசியரை நீங்கள் கன்சல்ட் பண்ண விரும்புகிறீங்க. இந்த ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொன்னால் அந்த புத்தி சம்மந்தமானது, புதன் எப்படி இருக்கணும், தம்பி உங்களோட கிரகங்கள் வந்து புதன் இப்படி இருக்குது, சரி சாதகம் இல்லாத நிலையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த ஜோதிடர்கிட்ட கேட்கலாம். சரிங்கய்யா, புதன் இப்படி இருந்ததுன்னு சொன்னால் அந்த புதன் என்னோட புத்தி அப்படிங்கிறது வந்து எந்த மாதிரியான தவறான வழிகாட்டுதலுக்கு போகும், எப்படி புரிஞ்சுக்குவேன்னு கேளுங்க. அவருக்கு ஆன்சர் பண்ண முடிஞ்சதுன்னு சொன்னால் அவர் என்ன விஷயத்த சொல்கிறாரு, தம்பி இல்லை நீங்கள் கேர்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா அது ஒரு வெதர் ரிப்போர்ட் மாதிரி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு போகிறீங்க வெளியில், இன்னும் மூணு மணி நேரத்தில் மழை வரும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கொடை கொண்டு போயிடலாம் இல்லையா? கொடை கொண்டு போனீங்கன்னா மழை வரும், அதை நம்ம தடுக்க முடியாது. ஆனால் மழையிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி உங்களை பற்றி நீங்கள் புரிந்து கொள்வதற்கு அந்த ஜோதிடம் ஒரு கருவியாக உதவுச்சுன்னு சொன்னால், நீங்கள் என்ன தவறு செய்கிறீர்கள் நல்லது செய்கிறீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ஜோதிடம் உதவி சென்னுச்சுன்னு சொன்னால் உங்களை பற்றி ஒரு புரிதலை அது கொடுக்கும். உங்களை பற்றிய புரிதல் வரும்போது உங்களுக்குள்ள என்ன மாற்றத்தை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்றத தெளிவுக்கு வருவீங்க. அதற்கு ஜாதகம் பயன்படுச்சுன்னா அது சாதகத்துக்கு தான் பயன்படுதுன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு எப்போ குரு கொடுப்பாரு எப்போ கேது கொடுப்பாருன்னு உட்காந்தீங்கன்னா நடக்காது. எனக்கு பக்கா ஏழ்ரைப்போ. ஆனால் என்னோட யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணது ஒரு ஏழரையில் எனக்கு ப இது வரைக்கும் முப்பத்தஞ்சு லட்சம் பேர்த்த நான் ஹீல் பண்ணியிருப்பேன் in some way shape or form. அது கண்ணில் வர்ற க கண்களில் தொடச்சிருக்கலாம், மன நிம்மதி அடைஞ்சிருக்கலாம், பெருமூச்சு விட்டுருக்கலாம், சந்தோஷம் அடைஞ்சிருக்கலாம், இறந்தவர்களுக்கும் அவங்க அன்புக்குரியவர்களுக்கும் உண்டான தொடர்பை பெற்றிருக்கலாம். அப்படி பல்வேறு லெவலில் இருக்குது அந்த ஹீலிங். அந்த ஆறுதலோ மாறுதலோ நான் கொடுப்பதற்கு, மக்களுக்கு அந்த சேவை செய்வதற்கு சனீஸ்வர பகவான் தடை செய்யவே இல்லை. எனக்கு வந்துங்க கவுண்ட்லெஸ் நம்பர் ஆஃப் பிளெஸிங்ஸ் வந்துருக்குது. எனக்கு நான் கிடைத்த எனக்கு ஆத்மார்த்தமாக நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, God bless you, God bless யூன்னு வந்த வார்த்தைகள் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா கடல் அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு நான் ஆசீர்வாதங்களை சம்பாரிச்சு வச்சுருக்கிறேன். அப்போது இதெல்லாம் ஏழரையில் தான் நடந்துச்சு. ஏழரை என்னை ஸ்டாப் பண்ணிச்சா? ஏழரை வரும்போது எங்கள் அம்மா இறந்தாங்க. சரி right, okay, but that doesn't stop me. என் பிறப்பின் நோக்கத்தை நோக்கி நான் செல்வதற்கு என்னுடைய ஜாதகமோ என்னுடைய கிரகங்கள் எதுவுமே தடையில்லை. அது அனைத்தும் சப்போர்ட் தான் பண்ணுது. நான் பிறப்பின் நோக்கத்தை நோக்கி அந்த பக்கம் போனா தான் எல்லா அடி உழுகும். அப்போது நான் என்ன சொல்வேன்னா, உங்கள் ஆர்வம் ஏதோ உற்சாகம் எதுவோ அதுக்கு செயல் வடிவம் கொடுப்பதில் நீங்கள் தயங்காதீர்கள். ஜோசியர் சொல் ஜோசியர் கடவுளாக மாட்டார். அவர் உங்கள் விதி நிர்ணயத்தை பார்த்து அவர் சொல்றதில்லை, சும்மா அந்த காலக்கணக்குகளை வச்சு சொல்லிட்டு இருக்காரு. அதெல்லாம் அக்யூரேட்டாக வரணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் சில ஜோதிடனுடைய வழிகாட்டுதல் வந்து, நான் இந்த தொழில் செய்ய போகிறேன், அதற்கு சார்ந்த கிரகங்கள் அவர் எப்படி பார்க்குறாரு, இந்த கிரகங்கள் உனக்கு எந்த மாதிரியான வழிகாட்டுதல் செய்யும், எப்படியான எஃபெக்டை கொடுக்குன்றதை அவர் சொல்கிறாருன்னா, அவர் சொல்கிறத கிரகிச்சுக்குங்க. அவர் சொல்கிறதுல ஏதாவது உண்மை இருக்குன்னு உங்கள் அனுபவத்தில் நினச்சிங்கன்னா அதை நீங்கள் உங்கள் சாதகமாக பயன்படுத்திக்கங்க. அப்படின்னா ஜோசியம் உங்கள் சாதகத்துக்கு பயன்படும். இல்லைன்னா பார்த்துட்டே இருக்க வேண்டியதுதான். சனி திசை வரும், சனி திசை முடியட்டும், புதன் திசை வந்தால் நல்லாயிருக்கும், ஓகே பதினெட்டு வருஷம் காலி. புதன் திசையில் புதன் புத்தி முடிஞ்சிருட்டோம், அதுக்கப்புறம் பார்த்துங்க நல்லாயிருக்கும், ஓகே. புதன் புத்தியில் தன் திசையில் தன் புத்தி முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் பார்த்தா ஏழரை ஏழரை முடிஞ்சிருட்டோம், அதுக்கப்புறம் வாழ்க்கை முடியும். சரி ரைட்டு, ஏழரை முடிஞ்சிருச்சு, பார்த்தா ஒரே ஒரு வருஷம் புரிஞ்சுக்கோ, குரு அஷ்டம சனி அப்படிம்பாங்க. அஷ்டம சனி போச்சுன்னா அந்த இந்த சுக்கிர புத்தி முடிஞ்சு சூரிய புத்தி வரட்டும்பாங்க. குருவும் போச்சு புதனும் போச்சு, அடுத்தது கேது திசை சரியில்லைன்றுவாங்க. அப்புறம் இப்படி எனக்கு அந்த திசை வரட்டும், அந்த அந்த புத்தி வரட்டும், அந்த அந்தரம் வரட்டும், அந்த பயிற்சி வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணவங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். தேய்ச்சிக்கிட்டே இருக்காங்க. தான் இதுக்காக வெயிட் பண்ணாதீங்க. இந்த கணத்தில் உங்களுக்கு எது ஆர்வம் உற்சாகம் தருதோ அதற்கு நீங்கள் செயல் வடிவம் கொடுத்தீங்கன்னா இந்த கணத்தை நீங்கள் நல்ல நேரமாக மாத்துறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் நல்ல நேரத்துக்கு வெயிட் பண்ணாதீங்க, உருவாக்குங்கள். இந்த கணத்தில் ஒரு கப் காஃபி சாப்பிட்றதாங்க உங்களுக்கு அதிகபட்ச ஆர்வம். ஒரு கப் காஃபி சாப்பிடுங்க. கேது பகவான் உங்கள் காஃபி தட்டை பிடுங்கிட்டு ஓடிட்டாருன்னு நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு கேது சார் கேது சரியில்லை, ஆனால் இந்த இந்த பத்து நிமிஷம் நான் சந்தோஷமாக இருக்கிற விடக்கூடாதுல்ல, அப்படி ஏதேனும் ஒரு கிரகம் உங்களோட காஃபி தட்டை பிடுங்கிட்டு ஓடிச்சுன்னா சொல்லுங்கள். நம்ம ஆன்மீகத்தை நம்ம சேனலை க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் பாட்டுக்கு நான் வேலையை பார்க்குறேன், என்னோடய வாட்ச் பிஸ்னஸ் நான் பண்ணுறேன், அதுலேயே எனக்கு நல்ல லாபம் வரும். மக்களை நான் வந்து ஆன்மீகம்ன்ற பேரில் குழப்ப தேவையில்லை. ஸோ அதனால் உங்கள் பிறப்பின் நோக்கத்தை நோக்கி நீங்கள் செல்ல ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு எதுவும் தடையல்ல, எல்லாமே மாறும். ஜோதிட பலனே மாறுங்கிற நான் ஏடு போய் பாருங்க, மாறும். நீங்கள் மாறலைன்னா எதுவுமே இங்கே மாறாது. இதுதான் நான் உணர்ந்த ஞானம். Thank you.